ஆ. ஓம் சக்திண்ணே. உங்களோட எங்கே இருக்குது ஒரு வரலாறு, அவ்வளோதான். சிம்பிளாக சொல்லுங்கள். என்ன இங்கே வந்தால் என்னென்ன பயன் பலன்கள் அந்த ஒரு
ஓம் சக்தி ஓம் பராசக்தி ஓம் ஞானிஞாபவ சேதாம்சி தேவி பகவதி கிஷா பலாதா கிருஷ்ண மகாஜ மகாமாயா பிரயக்ஷதி. திருவாரூர் மாவட்டம் கூத்தாநல்லூர் தாலுக்கா, நீடாமங்கலம் தாலுக்கா, வெண்ணவாசல் கிராமம், அருள்மிகு கல்லுளி மாரியம்மன் ஆலயம். அதாவது கல்லினாலே செதுக்கப்படாத மூர்த்தி, கல்லிலே க உளிப்படாமல் செதுக்கப்பட்டதுனால கல்லுளி மாரியம்மன் அம்பாளுக்கு நாமம். அதனால் அம்பாள் வந்து சோழ மன்னனுடைய சிற்றரசனுடைய சோழ மன்னனுடைய கட்டுமானத்தில் கட்டப்பட்ட கோவில். மானியங்கள்லாம் இருக்குது. சோழர் காலத்தில் ஒரு இரநூத்தம்பது வருஷம் பழமையான ஆலயம். அம்பாளுடைய அனுகிரகம். அதனால் சித்திரை மாதம் ரெண்டாவது திங்கட்கிழமை இங்கே திருவிழா. கடைசி பங்குனி கடைசி திங்கள் காப்பு கட்டி சித்திரை இரண்டாவது திங்கள் வந்து திருவிழா விமர்சையாக நடந்துகிட்ருக்கும். காலையிலேருந்து பால் குடங்கள், விசேஷ பிரார்த்தனைகள். அதாவது அம்பாள்கிட்ட திருவிழாவில் என்ன விசேஷ பிரார்த்தனை அம்பாள்கிட்ட செலுத்துகிறோமோ அந்த வந்து மறாவது வருஷம் அந்த அம்பாள் நிறைவேற்றி கொடுத்துருவா. அதனால் இந்த அம்பாளுடைய தனி சிறப்பு என்ன அப்படின்னா, அந்த மாதிரி குழந்தை இல்லாதவங்க இதெல்லாம் வந்து அம்பாள்கிட்ட ஒரு தொட்டில் கட்டி பிரார்த்தனை பண்ணிட்டோம் அப்படின்னா, அந்த திருவிழாவில் ரக்ஷாபந்தனம் பண்ணியிருக்கும் போது அடுத்த திருவிழாக்குள்ளே அந்த அம்பாள் வந்து நிறைவேற்றி கொடுக்குறதா இங்கே ஐதீகமாக இருக்குது. அதனால் அம்பாளுடைய அனுகிரகம் எல்லாரும் பெறணும்னு வேண்டிக்கிறேன்.
ஓகே, ஓம் சக்தி.